Welcome to KBL Master Academy. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இயல் 5இல் இருக்கக்கூடிய அகநானூறு, அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வேட்டம். வேட்டம் என்னும் சொல்லின் பொருள் மீன் பிடித்தல் என்று பொருள். அடுத்தது கழி. கழி என்ற சொல்லின் பொருள் உப்பங்கழி என்று பொருள். அதாவது உப்பங்கழி என்றால் கடலோர மணல் திட்டுகளுக்கு அருகே உள்ள பகுதியை குறிக்கும். கழி என்ற சொல்லுக்கு மூங்கில் கழி, நீக்குதல் இப்படி சில மற்ற பொருள்களும் உண்டு. அடுத்தது செறு. செறு என்ற சொல்லின் பொருள் வயல். கொள்ளை என்ற சொல்லின் பொருள் விலை. என்றூழ் என்ற சொல்லின் பொருள் சூரியனின் வெப்பம். விடர என்ற சொல்லின் பொருள் மலை வெடிப்பு அல்லது மலைகளின் விரிவான பகுதியை குறிக்கும். அடுத்தது கதழ். கதழ் என்ற சொல்லின் பொருள் விரைவு அல்லது வேகமாக செல்லுதல். உமணர் என்ற சொல்லின் பொருள் உப்பு வணிகர். எல்வளை என்னும் சொல்லின் பொருள் ஒளிரும் வளையல், அதாவது பிரகாசமாக ஒளிரும் வளையலை குறிக்கும். தெளிர்ப்ப என்னும் சொல்லின் பொருள் ஒலிப்ப, அதாவது ஒலித்தல் அல்லது சிரித்தல் என்று பொருள். அடுத்தது விளிஅறி என்ற சொல்லின் பொருள் குரல் கேட்ட என்று பொருள். குரல் கேட்ட என்றால் ஒரு குறிப்பிட்ட குரலை கேட்பதை குறிக்கும். ஞமலி என்ற சொல்லின் பொருள் நாய். வெரீஇய என்ற சொல்லின் பொருள் அஞ்சிய அல்லது பயந்த என்று பொருள். மதர்கயல் என்ற சொல்லின் பொருள் அழகிய மீன். புனவன் என்றால் கானவன் என்று பொருள். கானவன் என்றால் காட்டில் வசிப்பவர்களை குறிக்கும். அள்ளல் என்ற சொல்லின் பொருள் சேறு, அதாவது சேற்று நிலப்பரப்பை குறிக்கும். பகடு. பகடு என்ற சொல்லின் பொருள் எருது. பகடு என்றால் எருமைக்கடா, ஆண் யானை, வலிமை இப்படி சில மற்ற பொருட்களும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.